அன்புவோட அம்மாவும் தங்கச்சியும் வர்றதுக்குள்ள நம்ம அன்புவை பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க நம்ம ஆனந்தி. அதே மாதிரி தான் வந்து போயினா இங்கே மாஸ் என்ட்ரி கொடுத்து அன்புவை பார்த்து கதறி அழுதுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் துளசியும் என்ன நினைச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வீட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி தானே சொல்லிட்டு போனாங்க. கோவில்ல இருந்து நேராக வீட்டுக்கு போய் தான் அதுக்கப்புறம் போவாங்க அப்படின்ற நினைச்சா, அதுக்குள்ளவே வந்து போயினா இப்போ அன்புவோட அம்மாவும் தங்கச்சியும் இங்கே மாஸ் என்ட்ரி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் அதை பார்த்த உடனே பயங்கரமான அதிர்ச்சி. அதே மாதிரி வந்து போயினா ஆனந்தியை இப்போ அன்புவோட அம்மா இருந்துட்டு உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. நீ எதுக்காக இங்க வந்த, என் புள்ள செத்துட்டானா உயிரோடு இருக்கானான்னு பாக்குறதுக்காக வந்தியா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஏற்கனவே காயமா இருக்கிற நம்ம ஆனந்தியோட மனசை வந்து போயினா இன்னமும் காயப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஒரு நேரத்துல தான் வந்து போயினா ஆனந்தி பக்கத்துலயே இருக்கிறத உணர்ந்து நம்ம அன்பு வந்துட்டு இப்போ கண் முழிக்கிறது மட்டும் இல்லாம ஆனந்தி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இப்போ வெளியவே எந்திரிச்சு வர ஆரம்பிச்சுறாங்க. இப்போ ஆனந்தியால தான் வந்து போயினா அன்பு இவ்வளோ சீக்கிரம் குணமா இருக்காரு. அதே மாதிரி ஆனந்தியை திட்டாதீங்கம்மா, ஆனந்திக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லி அன்பு சொல்றதை கேட்ட உடனே அன்போட அம்மாவுக்கு பயங்கரமான அதிர்ச்சியா இருந்துட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ்.